Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சூரிய பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மிதுன ராசியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசம் இருக்கிறார். அந்த ஒரு மாசம் இருக்கும் போது கன்னி ராசி அந்த மாதிரி பலன்களை இந்த ஒரு மாசத்துல கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு சூரியன் வந்து பாருங்க பன்னெண்டாம் பாவத்தினோட அதிபன், அதாவது அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம் அப்படின்வாங்க. அதுக்கு அதிபன் யாரு? சூரியன். இப்ப என்ன ஆயிருக்கான்? பன் பத்தாம் பாவத்துல, அதாவது தொழில் ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். தொழில் ஸ்தானத்துல வந்து சூரியன் உட்கார்றது அப்படின்றது வந்து பாருங்க கன்னி ராசி அன்பர்கள் நீங்க செய்யக்கூடிய தொழில்ல ஒரு முன்னேற்றம், ஒரு ஆளுமை, ஒரு மேன்மை, ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட், பதவி உயர்வு அப்படின்றது கிடைக்கிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டுங்க. சுய ஜாதகத்தையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? தொழில்ல கண்டிப்பா முன்னேற்றம் அப்படின்றது வரும். நாங்க சுய தொழில் செய்யறோங்க. சுய தொழில் செய்றீங்கன்னா ஏதோ ஒரு விதத்துல ஒரு லாபம், ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது வரும். கவலைப்பட வேண்டாம். அதாவது பன்னெண்டாம் அதிபன் பத்தாம் பாவத்துல தொழில் ஸ்தானத்தை உட்கார்றது அப்படின்றது ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் தான் கொடுக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அப்பா, நான் கன்னிங்க, எங்க அப்பா எனக்கு பெருசா சப்போர்ட் கிடையாது, இந்த ஒரு மாசத்துல அப்பானோட சப்போர்ட் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு, நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு சுய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி ஒரு சுய தொழில் செய்யறங்க, அதை எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி ஒரு கம்பெனியோட பிரான்சஸ் எடுத்திருக்கேன், இன்னொன்னு எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதாவது செய்ய ஒரு புதுசா தொழில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லைன்னா செய்யக்கூடிய தொழில் விரிவ விரிவடைய, இல்ல செய்யக்கூடிய தொழிலை வந்து அந்த வர்த்தகம் அப்படி ஏதாவது பண்றீங்க அப்படின்னா வெளிநாட்டு வர்த்தகம், இப்படி நிறைய விஷயங்கள் வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டு வர்த்தகம் அப்படின்றது சுய தொழில உங்களுக்கு அந்த தசையை பொறுத்து, புரியுதுங்களா? அந்த மாதிரியும் வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரி, ஆக கன்னிக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்கு, கவலைப்பட வேண்டாம். நான் இருக்கிற இந்த ஒரு மாசம் சூரியனை நான் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறேன்னா போதும். எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும்? ஆத்மார்த்தமா, சின்சியரா, டெடிகேட்டடா, ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். ஹார்ட் ஒர்க் பண்ணாம யூட்டிலைஸ் பண்றது அப்படின்றது முடியாது. உங்க புத்திசாலித்தனம் தான் உங்களோட ஹார்ட் ஒர்க் இல்லைங்களா? எப்பயுமே இந்த மிதுனம் கன்னி எல்லாம் அவங்களோட இன்டெலிஜென்ஸ் தான் அவங்களோட பெரிய சோர்ஸ் அப்படின்னு சொல்லலாம், அவங்களோட பெரிய மூலதனம் அப்படின்லாம். சோ உங்க புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. எங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் ஒரு மாதிரி தெரியுதுன்னா உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் பல மாதிரி தெரியும் இல்லைங்களா? ஒரு விஷயத்த நாங்க ஒரு ஆங்கிள் டீல் பண்றீங்கன்னா நீங்கெல்லாம் ஒரு விஷயத்த நூறு ஆங்கிள் டீல் பண்ணுவீங்க. அப்படிப்பட்ட டாக்டிக்ஸ் நிறைஞ்ச புத்திசாலிங்க கன்னிங்க. அப்புறம் என்ன இருக்கு, நீங்க யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணுங்க அப்படின்னா இந்த ஒரு மாசம் ரொம்ப ஃபேவரா இருக்குங்க, கவலைப்பட வேண்டாம். சரி, நல்லா இருக்கு அப்படின்னாலும் பரிகாரம் சொல்லதானே செய்வேன் நானு. அந்த மாதிரி கன்னி ராசி அன்பர்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, சனிக்கிழமை உங்களால முடியும் அப்படின்னும் போது இந்த ஒரு மாசம் இருக்கு இல்லைங்களா இந்த சூரிய பயிற்சி, ஒரு சனிக்கிழமை யாராவது ஒருத்தங்களுக்கு ஒரு கருப்பு கலர் ஆடை வாங்கி கொடுங்க. அந்த கருப்பு கடை ஆடை ஆடை வந்து யாருக்கு வாங்கினா, இப்ப நீங்க திருவண்ணாமலை ப பக்கத்துல இருக்கீங்க அப்படின்னா அந்த கிரிவல பாதையில நிறைய சிவனடியார்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு யாருக்காவது வாங்கி கொடுங்க. இல்ல யாச்சகம் வாங்குறவங்களுக்கு யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு, ஆணா பொண்ணா இளையவங்களா பெரியவங்களா இதெல்லாம் கவலை கிடையாது, ஆனா யாரோ ஒருத்தவங்களுக்கு நம்ம கருப்பு நிற ஆடை தானம் அப்படின்றது செய்யணும். கன்னி ஞாபகம் வச்சுக்கோங்க, இது உங்களுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்கும். யாராவது ஒருத்தவங்களுக்கு கொடுத்தா போதும். இல்லை எங்களுக்கு வசதி இருக்கு, பிரச்சனை இல்லை, உங்களுக்கு எப்படி கொடுக்க முடியுமோ கொடுங்க. நாங்க சொல்றது ஒரே ஒருத்தவங்களுக்கு, ஏங்க நாங்க ஒரே ஒரு வேஷ்டி மட்டும் வாங்கி கொடுக்கலாமா, ஒத்த வேஷ்டி வாங்கி கொடுங்க, வேஷ்டி துண்டோட வாங்கி கொடுங்க. புடவைன்னா புடவை வாங்கி கொடுக்கலாம். சின்ன பிள்ளைங்கன்னா கவுனு இல்லைன்னா ட்ரௌசர் சொக்கா அப்படி வாங்கி கொடுங்க. நிறைய நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.